பசிச்சுனா சாப்பிட வேண்டியதானே, அதான் இவ்வளவு கோவமா இருக்கா. உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடி? நடு வீட்ல உட்கார்ந்துகிட்டு மட்டன் பிரியாணி தின்னேல, என்ன போய் பழைய கஞ்சி குடின்னு சொன்னா? எம்மா, இப்ப அதுக்கா உனக்கு இவ்வளவு கோவம்? பின்ன என்னடி, அண்ணனும் தங்கச்சிக்கு நல்ல வாய்க்கு ருசியா மக்கனையா மட்டன் பிரியாணி தின்னுருக்கியோ, என் மேல கொஞ்சமாவது உங்களுக்கு அக்கறை இருக்காடி? எம்மா கோவப்படாதம்மா, நான் என்ன அண்ணன் வீட்ல போய் விருந்தா சாப்பிட்டுட்டு வந்தேன்? சொல்ல போனா உன் கூட சேர்ந்து இன்னைக்கு நானும் பழைய கஞ்சி தான் குடிச்சிருப்பேன். நானே என் மாப்பிள்ளைக்கு வச்சிருந்த சாப்பாட்டை ஆட்டைய போட்டுட்டு நம்ம வீட்ல வந்து சாப்பிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா. எம்மா நீ இப்படி எல்லாம் அழாதம்மா, நீ அழத பார்த்தாலே எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அண்ணன் மைனி பேச்சு கேட்டுட்டு போனா நமக்கு என்னம்மா, உன்னை பாத்துக்கிறதுக்கு நான் இருக்கேம்மா, நான் இருக்கேன். போட்டீங்க, நீ என்ன எவ்வளவு தூரம் பாப்பாடி நான் இப்ப பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். எம்மா இப்படி எல்லாம் சொல்லாதம்மா, எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. என் செல்ல மவளே, என் செல்ல மவளேன்னு நீ என்ன சொல்லும் போது என் மனசுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? ஆமாடி, அதத்தான் நான் இப்ப பார்த்தனே. எம்மா இப்ப நான் சொல்லுறேன் கேட்டுக்கம்மா. அன்னை மைனின்னு சொந்தக்காரங்க பந்தக்காரங்க யாரு உன்னை பாக்காட்டாலும் உன்னை கடைசி வரைக்கும் நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு நான் இருக்கேம்மா, நான் இருக்கேன். என் தாய் இப்படி அழுறத என்னால பார்க்க முடியல. என்ன பண்ணுதா? ஏன் மக்கா என்ன இப்படி தூக்கி வச்சிருக்கா? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயிர் இல்லையே, நேரில் நின்றே பேசும் தெய்வம். எய்தாப்புல நின்னு பேசுறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல வயிறு பசிக்கு சோத்த போடு. ஏம்மா இன்னைக்கு நீ என்னோட கை வண்ணத்தை பார்க்க போற, இல்ல இல்ல ருசிக்க போற. என்னடி சொல்லுதா? ஒரு அரை மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணுமா, உனக்கு ருசியான சாப்பாடு நான் செஞ்சு தாரேன். இடி என்னடி சொல்லுதா? நீ சோறு பிஞ்சு குழம்பு வைக்க போறியா? ஆமாம்மா, என் தாய்க்காக நான் எதுவும் செய்வேன். முதல்ல இப்ப உன் வயித்து பசிய போக்கணும், அதுதான் என் கடமை. நீ இப்படி சொன்னதை கேட்டாலே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா மக்கா? அத சொன்னோம்லமா ஏற்கனவே, உன்னை கடைசி வரைக்கும் கண் கலங்காம பாத்துக்கிட வேண்டியது என்னோட கடமைன்னு. இனி ஒரு சொட்டு கண்ணீர் கூட உன் கண்ணுல இருந்து வரவே கூடாது. அதெல்லாம் சரிதான் குட்டி, நீ என்னை இப்படி தூக்கி வச்சிருக்கதே எனக்கு தலையை சுத்துன மாதிரி இருக்கு. கீழே இறக்கி விடு. சரிம்மா, இறக்கி விடுதேன். ஏம்மா இப்படி நின்னுகிட்டே இருக்காத, அப்புறம் உன் பொண்ணான காலெல்லாம் வலிக்கும். போய் சோஃபால படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. அரை மணி நேரத்துல உனக்கு விருந்து ரெடி ஆயிரும். சரி மக்கா. ஏம்மா இந்த புன்னகையை தான் நான் எப்பவும் உன் முகத்துல பாத்துக்கிட்டே இருக்கணும். சரி சரி, பேசிக்கிட்டே இருக்காத, நான் போய் ரெஸ்ட் எடுக்கேன். சீக்கிரமா சோத்த பங்கி குழம்ப வை. ஆ சரிம்மா.